கையில் பணம் இல்லை என்றால் புத்தி சொல்லக்கூட உரிமை இல்லாமல் போய்விடும்.
நான்கில் ஒரு தலையாட்டிப் பொம்மையாக இருந்து வீணாவதை விட தலைக்கணம் பிடித்த தனி ஒருவனாக வாழ்ந்துவிட்டு போய்விடலாம்.
நீ எந்த அளவுக்கு உயர்ந்தவனாக வேண்டுமென நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை கடந்து செல்ல உன்னெனத் தயார் செய்து கொள்.
ஒருவர் தந்த காயங்கள் மன்னிக்கப்பட்டு விடலாம், ஆனால் ஒருபோதும் மறக்கப்படுவதில்லை.
சிரிப்பவர்கள் எல்லாம் வலியை மறந்தவர்கள் அல்ல, சிரிப்பிற்குள் தன் வலியை மறைத்தவர்கள். எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டுவிடாதீர்கள். விழும் அடிகள் தரும் வலியை விட வார்த்தை தரும் வலிகள் அதிகம். ஒரு ஆணின் அன்பை நம்புவது கடினம். நம்பிவிட்டால் அந்த அன்பை விட்டு கொடுப்பதும் விட்டு விலகுவதும் அதைவிட கடினம் ஒரு பெண்ணுக்கு. பிடித்தவர்களிடம் அன்பாய் இருப்பதை விட உண்மையாய் இருங்க. அன்பை விட உண்மை அதிக மகிழ்ச்சியானது, அதிக ஆழமானது. அதிர்ஷ்டம் நம்மை ஏமாற்றலாம், ஆனால் உழைப்பு ஒருபோதும் ஏமாற்றுவதில்லை. எப்பவும் குறை மட்டும் சொல்றவங்களுக்கு வாழ தெரியாது, வாழ தெரிஞ்சவங்களுக்கு குறையே தெரியாது. சேகரித்துக் கொள்ளுங்கள் நினைவுகளை மட்டுமல்ல நல்லுறவுகளையும். விட்டு கொடுத்து வாழ்றவங்களை விட போட்டு கொடுத்து வாழ்றவங்க தான் நல்லா இருக்கிறாங்க. உணர்வுகளை புரிந்து கொண்டால் எல்லா உறவுகளும் உன்னதமே.
பழி சொல்லத் தெரிந்த யாரும் நமக்கு வழி சொல்லப் போவதில்லை. நம் வாழ்க்கை நம் கையில். நம் தேவைகள் கிடைக்க கொஞ்சம் நம்பிக்கையும் சிறு தேடலும் இருந்து விட்டால் போதும், அது எளிதில் நம்மை சேர்ந்துவிடும். உரிமை கிடைக்கும் இடத்தில் உறவாக நின்று விடுங்கள், உரிமை கிடைக்காத இடத்தில் ஓரமாக கூட நின்று விடாதீர்கள்.
தன்னை அன்போடும் அக்கறையோடும் பார்த்துக்க ஒரு உறவு இருக்குன்னு நினைச்சாலே போதும், யாரும் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டோம். எப்போதும் உங்களின் தவறுகளை நியாயப்படுத்தாதீர்கள். உங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கே அதன் வலி புரியும். நம்மீது கோபமே படாத உறவுகளை விட கோபப்பட்டாலும் விட்டு பிரியாத உறவுகள் கிடைப்பதெல்லாம் வரமே.
எல்லாம் நன்மைக்கே என்று கடந்து செல்லும் மனப்பக்குவம் இருந்துவிட்டால் வாழ்வில் நிம்மதி நித்தியம் உண்டு. அவரவர் இடத்தில், அவரவர் நிலையில், அவரவர் பார்வையில், அவரவர் கருத்து அவரவருக்கு சரியே. யாரோடும் பேசாத என் மனத்தை எனக்கே பிடித்திருக்கிறது இந்த தனிமையில், ஏனென்றால் யாருக்கும் விளக்கப்படுத்த தேவையில்லை என்பதால். எதையும் சொல்லத் தயங்காத மனமும் எதையும் ஏற்கும் பக்குவமும் இருந்திட்டா இந்த வாழ்வை இனிதா கடந்திடலாம். நினைப்பது நடக்கின்ற வரையிலே நிம்மதி ஏது வாழ்விலே, நினைத்தது நடந்துவிட்டால் மகிழ்ச்சிக்கு எல்லைகளேது மனதிலே.